Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு வெண்டைக்காய் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துருக்குறேங்க. அதில் நான் அரை கிலோ அளவு வெண்டைக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வறுத்துக்கலாம். நான் எண்ணெய் எதுவும் இப்போ சேர்க்கலாங்க, சும்மா ட்ரையாக தான் வறுக்கிறேன். ட்ரையாக வறுக்கும்போது கொஞ்சம் அந்த வளவளப்புத்தன்மை இருக்காது. அப்புறமா ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இதில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விடாமல் இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆயிருங்க. அதனால் கிளறி விட்டுட்டே இருங்க. ஓரளவு இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி ஆயில் சேர்க்காமலே வறுத்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மட்டும்தாங்க சேர்த்துருக்குறேன். இப்போது ஆயில் எல்லா காயிலையும் படுற மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் முதலே ஆயில் சேர்த்து வறுக்கும்போது ரொம்ப வளவளப்பு தன்மையாக இருக்கும். முதலே நீங்கள் ஆயில் சேர்க்காம அதுக்கு பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறமா இது ஆயில் சேர்த்து வறுத்தீங்கன்னா அவ்வளோக்கா வழுவழுப்பு தன்மை இருக்காதுங்க. காயெல்லாம் வர வரன்னு நல்லாயிருக்கும். இது ஓரளவு காயெல்லாம் நல்லா இந்த மாதிரி நல்லா சுண்டி வரணுங்க. வறுத்து நல்லா சுண்டி வரணும். பாருங்கள், கொஞ்சம் கூட வளவளப்பு தன்மையே இல்லை. இது ஓரளவு இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிறகு இதை வேறு தட்டத்தில் மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சதுக்கு பிறகு திருப்பியும் அதே பேன் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. நாலு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுபடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓரளவு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வதங்கினதுக்கு பிறகு நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. பெரிய சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர மாதிரி பார்த்துக்கோங்க.
தக்காளி நல்லா வதங்குறதுக்காக நான் கல்லுப்பு சேர்த்துருக்குறேன். கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கும். பாருங்கள், கல்லுப்பு சேர்த்து வதங்கினதையும் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்குதுல்ல. அதுக்கு பிறகு நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல வெண்டைக்காய், அதை இதில் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. வெண்டைக்காயெல்லாம் ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த மூணையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு நான் ஒரு லெமன் சைஸ் புளியை கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்குறேங்க. அந்த புளியை இதில் சேர்த்துக்கலாம். புளி வந்து நீங்கள் உங்களோட புளிப்புத்தன்மைக்கேற்ப நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதிகமாக புளிப்புத்தன்மை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் புளி சேர்த்து கூட சேர்த்துக்கலாங்க. இது இந்த வெண்டைக்காவுக்கு நீங்கள் ஒரு லெமன் சைஸ் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். புளி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கணும். மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. பத்து நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா கொதி வரும். தண்ணி நல்லா சுண்டி வந்ததும் நல்லா காயும் நல்லா வெந்துருங்க. நீங்கள் இப் இந்த நேரத்தில் நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறனா உங்கள் விருப்பம், சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி இங்கே சேர்க்கலைங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா சூப்பராக ஒரு வெண்டைக்காய் மசாலா நம்மளுக்கு தயாராகிரும். இதை நீங்கள் சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்லாம். வேறு எந்த குழம்பும் தேவையில்லைங்க. இந்த வெண்டைக்காய் மசாலா ஒன்று இருந்தாவே போதும், சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸில் தாராளமாக கொடுத்து விடலாம். ஒயிட் ரைஸ் கூட இந்த வெண்டைக்காய் சேர்த்து கிளறி கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக லஞ்ச் தயாராகிரும். இதை நீங்கள் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Nandhu Papa Kitchen-ஐ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.